நண்பர்களே, நான் சாப்பிட்டுட்டு இருக்கக்கூடிய இந்த ஸ்வீட் வந்து முட்டை மிட்டாய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. பொதுவாக இது வந்து விழுப்புரம் மாவட்டத்தில் ரொம்பவே ஃபேமஸுங்க. ரொம்ப ஒரு அருமையான ஒரு ஸ்வீட். இதை வந்து நம்ம வீட்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ட்ரை பண்ணோம். நம்ம வீட்டில் சிம்பிளாக ட்ரை பண்ணி பார்த்த முட்டை மிட்டாய் தான் இப்போ நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கேன். அது எப்படி செய்கிறோங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நீங்களும் இந்த வீடியோ பார்த்துட்டு வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். முட்டை மிட்டாய் எப்படி வந்துச்சு அப்படிங்கிறதையும் கடைசியில் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். முட்டை மிட்டாய் செய்கிறதுக்கு இன்றைக்கி நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கிற பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பன்னெண்டு முட்டை, ஐநூறு கிராம் சுகர், ஐநூறு கிராம் கோவா, ரோஸ் எசன்ஸ் கொஞ்சமாக எடுத்திருக்கோம், நெய் எடுத்திருக்கோம், பாதாம் பருப்பு மேலே தூவுறதுக்கு கடைசி எடுத்து வச்சுருக்கோம். அதோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா குங்குமப்பூ. இதை வச்சு தான் நம்ம இன்றைக்கி வந்து முட்டை மிட்டாய் செய்ய போகிறோம். உடச்சி ஊற்றின முட்டையில் ஐநூறு கிராம் சுகர் நம்ம வந்து ஆட் பண்ணி அதை வந்து நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாங்க. அந்த சீனி வந்து நல்லா கரையிற வரைக்கும் நம்ம பீட் பண்ணி எடுத்துக்கலாம். சீனி நல்லா கரைஞ்சி வர்ற வரைக்கும் முட்டையை நல்லா பீட் பண்ணிக்கிறோங்க. எவ்வளோக்கு எவ்வளோ முட்டை வந்து நம்ம பீட் பண்ணுறோமோ அந்தளவுக்கு வந்து சூப்பராக அந்த முட்டை மிட்டாய் நம்மளுக்கு வந்து அவுட்புட் வரும். நல்லா பீட் பண்ண அந்த முட்டையில் வந்து மூணு கரண்டி நெய் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதையுமே வந்து நல்லா நம்ம பீட் பண்ணி எடுத்துக்கிறோம்.
இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய ஐநூறு கிராம் கோவா அதை வந்து இந்த அடித்து வச்ச முட்டையில் மிக்ஸ் பண்ணி நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கிறதுங்க. இந்த இடத்துல வந்து நம்ம நல்லாவே பீட் பண்ணணும். அப்போ தான் வந்து அந்த கோவாலாம் ஃபுல்லாகவே கரைஞ்சி நல்ல லிக்விடாக சாலிட் லிக்விடாக வரும். அந்த கோவா வந்து கட்டி கட்டியாக நின்றுச்சுன்னு சொன்னால் முட்டை மிட்டாய் வந்து ஒரு ஒரு ப்ராப்பரான ஒரு டேஸ்ட்டில் வராது. அதனால் இதை வந்து ஒரு பத்து நிமிஷம் நம்ம வந்து தொடர்ச்சியாக பீட் பண்ணோம், நல்லா கரைஞ்சி வர்ற வரைக்கும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ட்ராப் ரோஸ் எசன்ஸ் ஊற்றணும். அந்த முட்டையோட கவிச்சி வாடை வராமல் இருக்கிறதுக்கு அந்த ஃப்ளேவர் வந்து ரோஸ் எசன்ஸ் ஆட் பண்ணோம். உங்களுக்கு பிடிச்ச ஃப்ளேவர் வந்து வெனிலாவோ அல்லது வேறு என்ன ஃப்ளேவர் வந்தாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் ட்ரெடிஷ்னலாக வந்து அவங்க வந்து ரோஸ் எசன்ஸ் தான் அவங்க ஆட் பண்ணுறாங்க. இதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ட்ரேயில், அதாவது மைக்ரோவேவ் அவனில் வைக்கிற அந்த ட்ரேயில் நெய் அப்ளை பண்ணி அதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த மிக்ஸை வந்து நல்லா வடித்து எடுத்துக்கிட்டோங்க. ரெடி பண்ண இந்த முட்டை மிட்டாய் லிக்விட் மேலே பாதாம் பருப்பை வந்து சாப் பண்ணி அதை தூணுங்க. அடிஷ்னல் ஃப்ளேவருக்காண்டி குங்குமப்பூவும் நம்ம ஆட் பண்ணோம். அது போக மேலே வந்து ஒரு சின்ன டீஸ்பூனில் மூணு கரண்டி நெய்யுமே ஆட் பண்ணோம். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பரான முட்டை மிட்டாய் மிக்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து மைக்ரோவேவ் அவன்லேயோ அல்லது ஓடிஜிலையோ ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து இதை வந்து நம்ம வந்து பேக் பண்ணி எடுக்கணும். இதுக்கு வந்து நம்ம வந்து ஓடிஜியில் ஒரு ஆஃப் அன் ஹவர் நூற்றி எண்பது டிகிரி சென்டிகிரேட்டில் நம்ம வந்து ரெடி பண்ணி இதை வச்சோங்க. ஓடிஜியில் வச்சு ஒவ்வொரு பத்து நிமிஷம் வந்து நம்ம செக் பண்ணிகிட்டே இருந்தோம். ஃபஸ்ட் டைம்னால இந்த டெம்பரேச்சர் வந்து கரெக்டாக வச்சுக்கிற டைம் கரெக்டாக அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செக் பண்ணிகிட்டே இருந்தோம். கிட்டத்தட்ட ஒவ்வொரு பத்து நிமிஷத்துக்கு ஒரு தடவையும் அதோட தோற்றம் வந்து மாறிட்டே வந்ததை நீங்களும் இதில் பார்ப்பீங்க, மாறிட்டே வந்துச்சு. ஆஃப் அன் ஹவர் வந்து போதுமான அளவாக இல்லாதனால அடிஷ்னலாக இன்னொரு பத்து நிமிஷம் வந்து நம்ம வந்து ஆட் பண்ணோம். நம்ம தயார் பண்ண அளவுக்கு வந்து ஃபார்ட்டி மினிட்ஸில் வந்து வேறு லெவலில் அது கரெக்டான பதத்தில் ரெடியாகி வந்துருந்துச்சுங்க. சாப்பிட்டு பார்த்தோம். ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட ப்ராப்பரான அப்பம்பட்டு முட்டை மிட்டாய் டேஸ்ட் வந்துருச்சு.
இருந்தாலும் அந்த கலர் வந்து அதே கலர் கொண்டு வர முடியல. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரிஜினலாக அவங்க வந்து முட்டை மிட்டாய் செய்யும்போது அந்த பால் கோவா வந்து அவங்க வந்து பாலை வற்ற வச்சு அந்த கோவா ரெடி பண்ணுவாங்க. அதனால அதோட கலர் வந்து ப்ரௌன் கலரில் இருக்கும். நம்ம ரெடிமேடாக கோவா வாங்கினால இது வந்து எல்லோ கலரில் இருக்குது. இதை வந்து நம்ம வீட்டில் செய்யும்போது பாலை வற்ற வச்சு பால் கோவா மாதிரி பண்ணி அதுக்கு பிறகு இந்த ப்ராசஸ் நம்ம பண்ணோம்னா ஒரிஜினலான முட்டை மிட்டாயோட டேஸ்ட்டோட சேர்த்து அந்த கலருமே வந்துருங்க. வேறு லெவலில் இருந்துச்சு. எங்கள் பகுதி மக்களுக்கு, அதாவது ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட் மக்களுக்கு வந்து முட்டை மிட்டாய் ரொம்பவே புதுசாக இருக்கும். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையிலேயே ஒரு அருமையான ஒரு சூப்பரான ஒரு ட்ரெடிஷ்னல் ஸ்வீட் வந்து செஞ்ச மன நிறைவு எனக்கு இருந்துச்சுங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Tamil Safari சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணுங்கள்.